வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 21 மாநிலங்களுக்கு உட்பட்ட 102 தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. பெங்களூருவில் உணவு விடுதி ஒன்றில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மைட்ரோ குலேபா 2 நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கோலாலம்பூரில் மலேசிய அமைச்சர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தினார். மியாமி ஒபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்திற்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 21 மாநிலங்களுக்கு உட்பட்ட 102 தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்து நேற்று மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் 1085 மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. 39 மக்களவைத் தொகுதிகளில் மொத்தம் 1749 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. நேற்று நடைபெற்ற இந்த மனுக்கள் மீதான பரிசீலனையின் போது தகுதியற்ற 664 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. மனுக்களை விலக்கிக் கொள்ள நாளை கடைசி நாளாகும். அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்நிலையில் மாநிலம் முழுவதும் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. பொதுக்கூட்டங்களிலும் திறந்த வாகனத்தில் சென்றும் வாக்காளர்களை நேரடியாக சந்தித்தும் வேட்பாளர்களும் அரசியல் கட்சித் தலைவர்களும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். இதற்கிடையே அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு தொலைக்காட்சி மற்றும் வானொலியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. தேசிய கட்சிகள் தூர்தர்ஷனில் 15 மணி நேரத்திற்கு குறையாமலும் மாநில கட்சிகள் 30 மணி நேரத்திற்கு குறையாமலும் பிரச்சாரம் செய்ய நேரம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் வானொலியிலும் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் செய்ய நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளது. இதுகுறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. பெங்களூருவில் உணவு விடுதி ஒன்றில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. குண்டுவெடிப்பிற்கான சதித்திட்டத்தில் இந்த நபருக்கு முக்கிய பங்கு இருப்பதாக தேசிய புலனாய்வு முகமை கருதுகிறது. கர்நாடகா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று அந்த புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள அந்த நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தமக்கு 2 பேர் உதவி செய்ததாக கூறியுள்ளதாகவும் அவர்கள் குறித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அந்த முகமை கூறியுள்ளது.
தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்திலும் அனைத்து மாவட்டங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகின்றன. கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற கல்லூரி மாணவிகள் மக்களவைத் தேர்தலில் ஆர்வமுடன் வாக்களிக்க காத்திருப்பதாக கூறினர்.
என் பேர் எஸ் ரித்திகா. நான் தேர்ட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறேன். வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நான் முதல் முறையாக வாக்களிக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி தவறாமல் வாக்களிங்க.
S Divya, second BSc physics. வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிப்பேன். அதே மாதிரி மற்றவர்களும் வாக்களிப்பீங்க.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நான் என்னுடைய வாக்களிக்க போகிறேன். அதே போல் எல்லாருமே அவங்களுடைய ஜனநாயக கடமையை பின்பற்றி வாக்களித்து சிறந்த தலைவரை தேர்ந்தெடுத்துக்கணும்.
வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் முதல் தடவை வாக்களிக்க போகிறேன். நீங்களும் உங்கள் ஜனநாயக கடமையை செஞ்சு நல்ல தலைவராக தேர்ந்தெடுங்க.
திருப்பத்தூரில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விழிப்புணர்வு பயிற்சி பெறும் மகளிர் சுயஉதவிக் குழுவினருக்கு அளிக்கப்பட்டது. இவர்கள் வாக்காளர்களை சந்தித்து தேர்தல் விழிப்புணர்வு பணியில் ஈடுபடவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மக்கள் தங்களின் ஜனநாயக கடமையை உணர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் அனைவரும் வாக்காளர் விழிப்புணர்வு குறித்த வாசகங்கள் இடம்பெற்ற வண்ண வண்ண கோலங்கள் மற்றும் கைகளில் மருதாணியிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது எங்கள் வாக்கு எங்கள் உரிமை, 100% வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பது எங்கள் ஜனநாயக கடமை என்பது போன்ற பல்வேறு வாசகங்களை கைகளில் மருதாணியிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு சுய புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தமது வேட்புமனு குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான பிரச்சாரம் செய்வதாக கூறினார். கோவையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குற்ற வழக்குகளை மறைத்து மற்றும் உண்மைக்கு மாறான தகவல்கள் வேட்புமனுவில் இடம்பெற்றிருந்தால் மட்டுமே அந்த மனுவை நிராகரிக்க முடியும் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டினார். வேட்புமனு தாக்கலின்போது வேட்பாளர்கள் தெரிவிக்க வேண்டிய அனைத்து தகவல்கள் குறித்தும் தேர்தல் ஆணையம் தெளிவாக வழிகாட்டியுள்ளதாகவும் திரு அண்ணாமலை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மைத்ரோ குலேபா 2 நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அழைப்பின் பேரில் இந்தியா வந்துள்ள அவர் புதுதில்லியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகர் உட்பட பல்வேறு தலைவர்களை அவர் சந்தித்து பேசவுள்ளார். சர்வதேச மற்றும் ஆசிய அளவில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் இந்தியா உக்ரைன் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு உடன்படிக்கையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து இந்திய தலைவர்களுடன் உக்ரைன் அமைச்சர் விரிவாக விவாதிக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 7 பேரை அந்நாட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த 21ஆம் தேதி மீன்பிடிக்கச் சென்ற இந்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் சென்ற 2 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இலங்கையின் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 7 மீனவர்களையும் நிபந்தனைகளுடன் விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர்கள் இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். விரைவில் அவர்கள் தாயகம் திரும்புவார்கள் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். JEE இரண்டாம் கட்ட மெயின் தேர்வுகளை எழுதும் விண்ணப்பதாரர்களுக்கான தேர்வு மைய நகரங்களை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் 4ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை வெளிநாடுகளில் 22 நகரங்கள் உட்பட 319 நகரங்களில் இந்த தேர்வு நடைபெறவுள்ளது. தினமும் காலை மாலை 2 வேளையும் இந்த தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் விண்ணப்பதாரர்கள் தாங்கள் பங்கேற்கும் தேர்வுக்கூட நகரங்களை அறிந்து கொள்ள முன்கூட்டியே இந்த அறிவிப்பை இந்த முகமை வெளியிட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கோலாலம்பூரில் மலேசிய அமைச்சர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தினார். அந்நாட்டின் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு கோபிந்த் சிங் தேவை சந்தித்து டிஜிட்டல் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, அத்துறையில் உள்ள வர்த்தக வாய்ப்புகள், மலேசியாவில் மேற்கொள்ளப்படும் சிறந்த நடைமுறைகள் குறித்து விவாதித்ததாக சமூக வலைதளத்தில் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பின்னர் ஜெய்சங்கர் இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். மலேசியா இந்தியா காங்கிரஸ் அமைப்பின் தலைவர் விக்னேஸ்வரன் அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்தியா மலேசியா இடையிலான உறவுகள் வலுவடைந்து வருவதற்கு இந்திய அரசு எடுத்துள்ள முயற்சிகளை அவர் பாராட்டினார். மியாமி ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்திற்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற அரையிறுதியில் இந்த இணை 6-1, 6-4 என்ற நேர்செட் கணக்கில் ஸ்பெயினின் மார்ஷல் கிரோனல்ஸ், அர்ஜென்டினாவின் ஹொராஷியா செபாலோஸ் இணையை வென்றது. நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலிய இணை அமெரிக்காவின் ஆஸ்டின் காராஜிசெக், குரோஷியாவின் இவான் டோடிக் இணையை எதிர்கொள்கிறது. IPL cricket போட்டியில் நேற்று ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி 12 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. முதலில் விளையாடிய ராஜஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 185 ரன் எடுத்தது. 186 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய தில்லி அணி 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் மட்டுமே எடுத்தது. பெங்களூருவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 21 மாநிலங்களுக்கு உட்பட்ட 102 தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது.
பெங்களூருவில் உணவு விடுதி ஒன்றில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மைத்ரோ குலேபா 2 நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கோலாலம்பூரில் மலேசிய அமைச்சர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தினார். மியாமி ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்திற்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.